மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
கோல்டு, டைமண்ட், ஆன்டிக் குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் வேட்பாளர்கள் அள்ளிவிடும் வாக்குறுதிகளை கேட்க வேண்டிய நிலையையும் அதேபோல வழங்கப்பட வேண்டிய வாக்குறுதிகளை குடிமக்கள் அறியாவண்ணம் முடக்கி அமுக்கும் தென்னிலங்கை வேட்பாளர்களின் நகர்வுகளும் தொடர்கின்றன. தமது இவ்வாறான நகர்வுகளால் இலங்கை தீவின் எதிர்காலத்துக்கு கடும் ஆபத்து இருப்பது தெரிந்து கொண்டாலும் அரசியல் போட்டா போட்டியுடன் பரப்புரைகளும் வேட்பாளர்களின் விண்ணான தேர்தல் விஞ்ஞாபனங்களும் வெளிவருகின்றன. அந்த வகையில் இன்று முன்னாள் பங்காளிகள் தற்போதைய அரசியல் பகையாளிகள் என்ற தோற்றப்பாட்டை உருவாக்கி வைத்திருக்கும் சஜித் பிரேமதாசாவும் ரணில் விக்ரமசிங்கவும் தத்தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களை கண்டியிலும் கொழும்பிலும் வெளியிட்டு வைத்தனர். இப்போது தொழில்நுட்ப ரீதியாக நோக்கினால் வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி அதிகார பகிர்வுக்கு தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களில் இடமளிக்கும் வேட்பாளருக்கே தமது ஆதரவென விண்ணான கதை கூறிய தமிழரசு கட்சியில் சுமோவுக்கு பின்னால் உள்ள முகங்களுக்கும் ஏறக்குறைய கரிபூசிய அளவுக்கு விடை வந்துவிட்டது. இவ்வாறான நிலையில் ஏற்கனவே தமிழ் பொது வேட்பாளரை எதிர்க்கும் அந்த தரப்பு இனிமேல் எந்த தென்னிலங்கை வேட்பாளருக்கு தமது ஆதரவு என்ற முடிவை கூறிக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே வெளிவந்துவிட்ட அனுரகுமார, சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க ஆகிய மூன்று வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்களிலும் வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி என்ற பேச்சுக்கு மருந்துக்கு கூட இடமில்லை. ஏன் தமிழரின் இனப்பிரச்சனை தீர்வு என்ற விடயமே இந்த கொள்கை பிரகடனங்களில் அதிகம் தலை காட்டிக் கொள்ளவில்லை. இவ்வாறான ஒரு கசப்பான யதார்த்தம் உள்ள நிலையில் ஏற்கனவே தமிழ் பொது வேட்பாளரை நிராகரித்த தமிழரசு கட்சி முகங்கள் இனிமேல் எந்த வேட்பாளருக்கு ஆதரவு என்ற விடயத்தில் ஒரு கைகாட்டலை செய்து கொள்ளவே வேண்டும். ஒருவேளை விட்டகுறை தொட்டகுறையாக சஜித்தின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டிக்கு இடமில்லை என்றாலும் ஏற்கனவே தமது உள்ள கிடக்கையில் இருக்கக்கூடிய சஜித்துக்கு ஆதரவு என்ற உள்ளேனையா கையுயர்த்தலை இந்த தரப்பு செய்யக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இன்று கண்டியிலுள்ள குயின்ஸ் விடுதியில் தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தை மக்களுக்கு பகிரங்கப்படுத்த முன்னர் அந்த விஞ்ஞாபனங்களை பவ்யமாக காவியபடி அஸ்கிரிய மற்றும் மல்வத்து பீடங்களுக்கு முதலில் ஓடோடி சென்ற சஜித் பிரேமதாச அதனை அவர்களின் காலடியில் சமர்ப்பிக்கும் திட்டம் ஏற்கனவே போடப்பட்டுவிட்டது. அவ்வாறாக பௌத்த பீடங்களுக்கு தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தை காட்டிய பின்னர்தான் மக்களுக்கு அதனை பகிரங்கப்படுத்தினார் சஜித் பிரேமதாச.
சஜித் இன்று குறியீடாக வெளிப்படுத்திய இந்த காட்சியானது இலங்கை தீவில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் முதலில் அஸ்கிரிய மல்வத்து உட்பட்ட பௌத்த பீடங்களுக்கு தான் சாஷ்டாங்கம் செய்ய வேண்டும் என்ற கராரான எழுதப்படாத நியதியும் தமிழர்களுக்கு நினைவூட்டப்பட்டது. கண்டியில் இவ்வாறு சஜித் தனது மேனிபெஸ்டோ காட்சிகளை பகிரங்கப்படுத்த முன்னர் கொழும்பு தாச்சமுத்ரா நட்சத்திர விடுதியில் இன்று காலையே தனது புளூவன் srilanka எனப்படும் இலங்கைக்கு முடியும் என்ற கருப்பொருளிலான தேர்தல் விஞ்ஞாபனத்தை ரணில் வெளியிட்டு வைத்தார். மும்மொழி நிகழ்ச்சி தொகுப்பாளர்களின் உதவியுடன் ரணில் இந்த விஞ்ஞாபனத்தை வெளியிட்டார். தமிழ் திரைப்பட பாடல் ஒன்றை லேசாக நினைவூட்டும் வகையில் சிங்களம் மற்றும் தமிழ் மொழி கலப்புடன் இயலும் srilanka என்ற தீம் சோங், அதாவது கொள்கை பிரகடன பாடலும் அதற்கு ஏற்ற நாட்டிய அசைவுகளும் அரங்கத்தில் தெரிந்தன. தேரவாத வணிக பொருளாதாரம், இருபத்தைந்தாம் ஆண்டுக்கு அப்பால் செல்லும் செயல்முறை, ஒளிமயமான சமுதாயம், வெற்றி பெறும் தாய்நாடு, ஒன்றிணைந்த இலங்கை ஆகிய ஐந்து பிரதான அம்சங்களை உள்ளடக்கி ரணிலின் தேர்தல் விஞ்ஞாபன விண்ணாணம் வந்தது. ரணில், சஜித் ஆகிய இரண்டு பேரின் தேர்தல் விஞ்ஞாபனங்களும் பொருளாதார ரீதியில் வீழ்ந்துள்ள நாட்டை மீட்டு பலமான பாதையில் அதனை வழிநடத்தி செல்வதற்கான தோற்றப்பாடுகளை உள்ளடக்குவதை காண முடிகிறது. ஏனைய வேட்பாளர்களை பொறுத்தவரை ரணில் தற்போது முன்னெடுப்பதாக கருதப்படும் பொருளாதார மீட்சி திட்டங்களில் மாற்றங்களை செய்வது குறித்த ஒரு பேசுபொருளை உருவாக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் ரணிலின் தேர்தல் விஞ்ஞாபனமோ தற்போதைய திட்டங்களின் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து பேசிக்கொள்கிறது. ஆனால் ரணிலின் இந்த திட்டங்களை எவ்வாறு தமக்கு சாதகமாக்கிக் கொள்வது என்ற அடிப்படையில் சஜித் அணியிலிருந்து தமது மூளைகளை குடைந்த கலாநிதி ஹர்ஷ டி சில்வா, கபீர் காசிம் மற்றும் இரான் விக்ரமரட்னா உட்பட்ட மண்டை குழாம் தமக்குரிய விஞ்ஞாபனத்தை தயாரித்திருப்பது தெரிகிறது. srilanka வின் அரசு தலைவர் தேர்தல் களத்தை பொறுத்தவரை அந்த களத்தில் உள்ள தமிழர் தரப்பின் பொது வேட்பாளரான அரியநேத்திரனை தவிர ஏனைய அனைத்து வேட்பாளர்களும் அவர்களின் கட்சிகளும் தமிழர்களின் தேசிய பிரச்சினை தவிர்ந்த ஏனைய விடயங்களை முதன்மை விடயங்களாக எடுத்திருப்பது தெரிகிறது. தமிழர்களின் அரசியல் பிரச்சனை தீர்வை பின்தள்ளி இவ்வாறான விடயங்களை முன்னகர்த்தி இலங்கைக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை வழங்குவதாக அந்த முகங்கள் உறுதியளித்துக் கொள்கின்றன. ஆனால் இவ்வாறான ஒளிமய எதிர்காலம் குறித்து குறிப்பிடும் வேட்பாளர்களில் ரணில் தவிர்ந்த ஏனைய வேட்பாளர்கள் பொருளாதார ரீதியில் சில செய்யக்கூடாத விடயங்களை செய்ய தலைப்பட்டு நாட்டுக்கான கடன் நிவாரணத்துக்கு ஆப்பு வைத்துக் கொள்வது முழு இலங்கைக்கும் ஆபத்து என்ற குரல்கள் ப்ளூம்பெர்க் போன்ற அனைத்துலக நிதி சார்ந்த முக்கிய ஊடகங்களின் புலனாய்வு அறிக்கைகள் ஊடாக எழுப்பப்பட்டுள்ளன. இந்திய பிரியனரின் புலனாய்வு ரோவின் கணிப்பின்படி srilanka வின் அடுத்த முதன்மை தலையாரியாக அனுரகுமார திசாநாயக்கா தான் வருவார் என்ற கசிவுகள் வெளிவந்த குஷியால் திருமலை எண்ணெய் குதங்களில் இந்திய பிரியனருக்கும் பாத்தியதை உண்டு என்ற விடயத்தை கந்தளாயில் வைத்து அனுரகுமார திசாநாயக்கா மறைமுகமாக குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு முதலீட்டுடனான கூட்டு முயற்சியில் தமது ஆட்சியில் திருமலையில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்று நிர்மாணிக்கப்பட்டு திருமலை துறைமுகம் ஊடாக எரிபொருள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் என்பது அனுரகுமாரவின் செய்தியாகியது. இந்திய பிரியனரின் பெயரை அவர் நேரடியாக குறிப்பிடாமல் வெளிநாட்டு முதலீட்டுக்காக கூட்டு முயற்சியில் திருமலையில் உள்ள எண்ணெய் குதங்களில் மொத்தமாக ஒரு மில்லியன் மெட்ரிக் டன் எரிபொருளை சேமித்து ஏற்றுமதி செய்வதும் ஏற்றுமதி செய்யும் திட்டம் அனுர செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. வெளிநாட்டு முதலீட்டாளரின் பெயரை அனுர நேரடியாக குறிப்பிடாமல் விட்டாலும் அது நிச்சயமாக இந்திய பெரியனர் வீடாக இருக்கும் என்பதும் ஊகிக்கத்தக்க ஒரு விடயம். திருமலை துறைமுகம் ஒரு மூலோபாயமான கேந்திர இடத்தில் அமைந்திருப்பதால் தான் ஆட்சிக்கு வந்தால் சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெயை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் நாடாக இலங்கை தீவு உருவாகும் என்ற செய்தி அனுரகுமாரவால் கந்தளாயில் கூறப்பட்டது. இந்திய பெரியனருக்கே திருமலை எண்ணெய் குதங்களில் இடமென்ற செய்தி அனுரவால் சொல்லப்பட்ட அதே சமகாலத்தில் யாழ்குடாவின் நெடுந்தீவு, நைனாதீவு மற்றும் அனலைதீவு ஆகிய மூன்று தீவுகளுக்குரிய நவீன சக்தி வள திட்டங்களுக்குரிய பெரியனரின் மானிய உதவிகளின் முதல் கொடுப்பனவுக்குரிய காசோலை ஸ்ரீலங்காவிடம் வழங்கப்பட்டுவிட்டது. சீனாவிடமிருந்து பிடுங்கப்பட்ட இந்த சக்தி வள திட்டம் தற்போது பெரியனர் வீட்டின் ஜூசோலார் கிளீன் எனர்ஜி சொல்யூஷன் என்ற நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் கொழும்பிலுள்ள இந்திய ராஜதந்திரியால் இந்த காசோலை srilanka சின்னத்தம்பிக்கு வழங்கப்பட்டது. ஸ்ரீலங்காவின் தேசிய மின் வலையமைப்புடன் இணைக்கப்படாத இந்த மூன்று தீவுகளின் ஆற்றல் தேவைகளுக்குரிய இந்த திட்டம் தற்போது இந்தியாவின் பதினோரு மில்லியன் அமெரிக்க டாலர் மானிய உதவியில் நகர்த்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். முன்னரெல்லாம் வெளிநாட்டு முதலீடுகளை முற்றாக வெறுத்த ஜேவிபியிலிருந்து தமது ஆட்சியில் திருமலை எண்ணெய் குதங்களுக்கு வெளிநாட்டு முதலீட்டுடன் மீண்டும் உயிர் வரும் என்ற செய்தி அனுரகுமாரவால் கூறப்பட இவ்வாறான சில சக்திவள உயிர் கொடுப்புகளும் வருகின்றன. ஆனால் இலங்கை தீவின் பொருளாதார வளத்துக்காக அனுரகுமாரவால் முன்வைக்கப்படும் திட்டங்கள் நாட்டுக்கு ஆப்பு வைக்க கூடும் என ப்ளூம்பெர்க் புலனாய்வு அறிக்கைகள் குறிப்பிடுவது வேறு விடயம். அதாவது தேர்தலுக்கு பின்னர் அனைத்துலக நாணய நிதியமான I M F உடன் ஏற்கனவே செய்து கொள்ளப்பட்ட திட்டங்களில் அனுரகுமாரவோ சஜித்தோ அல்லது வேறு எவரோ கைவைத்தால் தற்போதைய அனைத்து திட்டங்களும் இடைநிறுத்தப்படும், மீண்டும் இலங்கையில் பாரிய பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என ப்ளூம்பெர்க் அலறிக்கொள்கிறது. அவ்வாறாக அலறிக்கொள்ளும் ப்ளூம்பெர்க் புலனாய்வு இலங்கையின் பொருளாதார மீட்சியை வலுப்படுத்த I M F இன் திட்டங்கள் தொடர வேண்டியது அவசியம் எனவும் இடித்துரைக்கிறது. அனைத்துலக நாணய நிதியம் வகுத்த பாதையானது இலங்கை தீவின் பொருளாதார மீட்சிக்கு ஒரு வெள்ளி ரவை தீர்வை வழங்கவில்லை என்றாலும் தேர்தலுக்கு பின்னர் ஏற்கனவே உள்ள திட்டங்களில் கைவைத்தால் எல்லாமே பாழாகும் என்கிறது மேற்குலகு சார்ந்த ப்ளூம்பெர்க். ப்ளூம்பெர்க்கின் இந்த புலனாய்வு அறிக்கையின் அலறலின் மறுபக்கமானது ரணிலை தவிர்ந்த தென்னிலங்கையின் ஏனைய வேட்பாளர்கள் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் கொலுவில் இருப்பதை மேற்குலகம் விரும்பவில்லை என்ற சூட்சுமங்களை மெல்ல வெளிப்படுத்த தலைப்படுகிறது. அதாவது இலங்கை தீவுக்கு ஏற்கனவே I M F ஆகிய அனைத்துலக நாணய நிதியம் வழங்கிய பிணையெடுப்பு திட்டங்களின் விதிமுறைகள் அல்லது நியமங்கள் மீண்டும் மறு பரிசீலனைக்கு உள்ளாக்கப்பட்டால், அதாவது தற்போது நடைமுறையில் உள்ள திட்டங்கள் உரசப்பட்டால் எல்லாமே பாழாகும் என அலறல்கள் வருவது மீண்டும் இலங்கை தீவில் ரணில் வருவதை மேற்குலகம் விரும்புவதை இலேசாக கோடிட்டு காட்டுவதாகவே அமைகிறது.
இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து புலம்பெயர் நாடுகளின் விவரங்களை நோக்கிக் கொண்டால், ஆஸ்திரேலியாவில் அகதி தஞ்சம் கோரும் ஏதிலிகளுக்கு வதிவிட உரிமையை வழங்கும் நடைமுறையில் உள்ள கடும் நியதிகள் காரணமாக மெல்பேர்ன் நகரில் இருபத்தி மூன்று வயதான மனோ யோகலிங்கம் என்ற தமிழ் ஏதிலி தன்னைத்தானே தீமூட்டி எரித்து தற்கொலை செய்து கொண்ட விடயம் ஆஸ்திரேலியாவில் புதிய அரசியல் அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசின் அகதிகள் கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்தே மனோ சுந்தரலிங்கம் என்ற புகலிட கோரிக்கையாளர் தீக்குளித்ததான கருத்துக்கள் தற்போது வலுப்பட்டுள்ளன. கடந்த பத்து வருட காலத்துக்கு மேலாக பிரிட்ஜிங் விசா எனப்படும் தற்காலிக நுழைவிசைவில் வாழ்ந்த மனோ சுந்தரலிங்கம் தனது அகதி தகுதி நிலை அங்கீகரிக்கப்படாதமை குறித்து கடுமையான மன உடைவில் இருந்ததாகவும் அதனால் அவர் தற்கொலை செய்து கொண்டதாகவும் புகலிட கோரிக்கையாளர்களின் சட்டவாளர்கள் கூறியுள்ளனர். இந்த மரணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நேற்று மெல்பேர்னில் ஒன்று கூடிய அகதிகளுக்கான சட்டவாளர்களும் ஈழத்தமிழர்களும் ஆஸ்திரேலிய மத்திய அரசின் அகதிகளுக்கான நடைமுறை மீது கடுமையான விமர்சனங்களை தொடுத்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றில் புத்தளம் பகுதியிலிருந்து இந்தியாவுக்கு தனது பெற்றோர் மற்றும் நான்கு சகோதரர்களுடன் சென்று பின்னர் அங்கிருந்து தனது பதினோராவது வயதில் ஆஸ்திரேலியாவுக்கு சென்ற மனோ யோகலிங்கம் சுமார் பதினோரு வருடங்களாக பிரிட்ஜிங் விசா எனப்படும் தற்காலிக நுழைவிசவு அனுமதியில் வாழ்ந்து வந்த நிலையில் கடந்த செவ்வாயன்று இரவு மெல்பேர்னின் டான் டெனோங் பகுதியில் தீக்குளித்திருந்தார். தீக்குளிப்புக்குள்ளான அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் நேற்று அவர் சிகிச்சை பலனளிக்காமல் மரணத்தை தழுவியிருந்தார். மனோ யோகலிங்கத்தின் இந்த மரணம் பல புகலிட கோரிக்கையாளர்கள் மற்றும் அகதிகளுக்கு இதயத்தை உடைக்கும் ஒரு செய்தியை வழங்கியதாக குறிப்பிடும் தமிழ் அகதிகள் பேரவையின் நிறுவனர் அரண் மயில்வாகனம் இந்த விடயத்தில் ஆஸ்திரேலிய அரசாங்கம் நிச்சயமாக ஏதாவது செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலிய உள்துறை அமைச்சர் டோனி பர்க் புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்தும் நோக்கத்தை வெளிப்படுத்திய பின்னர் மனோ யோகலிங்கத்தின் மனோ ஆரோக்கியம் மோசமடைந்தமை ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் அகதிகள் கொள்கைகளின் அழிவுகரமான தாக்கத்தை எடுத்துக் காட்டுவதாகவும் தமிழ் ஏதிலிகள் பேரவை கவலை தெரிவித்துள்ளது. அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பாரிஸ் நகரில் நேற்றிரவு பரா ஒலிம்பிக் எனப்படும் மாற்றுத் திறனாளிகளின் ஒலிம்பிக் போட்டிகளின் ஆரம்ப விழா கோலாகலமாக இடம்பெற்றது. ஆரம்ப விழாவில் அனைத்து பரா ஒலிம்பிக் விளையாட்டு வீரர்களும் பாரிஸ் நகரின் புகழ்பெற்ற சாம்சலிசே வீதி ஊடாக கொங்கோட் பகுதிக்கு அணிவகுத்து சென்றனர். நடந்து முடிந்த கோடைகால ஒலிம்பிக் போட்டிகளைப் போலவே பரா ஒலிம்பிக்ஸ் போட்டிகளும் தனது வரலாற்றில் முதன்முறையாக அரங்கு ஒன்றுக்கு வெளியே தனது ஆரம்ப நிகழ்வை நடத்தியது. நடந்து முடிந்த ஒலிம்பிக் போட்டிகளின் ஆரம்ப விழா நிகழ்வுகளை நடத்திய பிரான்சின் புகழ்பெற்ற கலை இயக்குநரான தோமஸ் ஜோலி பரா ஒலிம்பிக்கின் ஆரம்ப விழாவையும் தனக்கே உரித்தான புரட்சிகர பாணியில் நடத்தினார். பிரெஞ்சு மக்கள் தொகையில் தற்போது இருபது சதவீதமானவர்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருப்பதால் அரங்கில் இருபது வீதத்துக்கு மேற்பட்ட பகுதி மாற்றுத்திறனாளிகளுக்காக குறியீட்டு ரீதியில் ஒதுக்கப்பட்டிருந்தது. மாற்றுத்திறனாளிகளை சமூகத்தின் இதயத்தில் இணைக்கும் வகையில் ஆரம்ப நிகழ்வு இருந்ததை அவதானிக்க முடிந்தது. பனிரெண்டு பரா ஒலிம்பிக் வாகையர்கள் சுடர் அணிவகுப்பில் பங்கேற்று பரா ஒலிம்பிக்குரிய சுடரை டியூலரி பூங்காவில் ஏற்றியிருந்தனர். அதன் பின்னர் இறுதியாக கண்களை கவரும் வான வேடிக்கைகளுடன் ஆரம்ப விழா முடிந்தது. இன்று ஆரம்பித்த பரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் பதினோரு நாட்களுக்கு நடைபெற உள்ளன. இருபத்தி இரண்டு விளையாட்டுகளுக்கு போட்டிகள் இடம்பெறுகின்றன.
ஒலிம்பிக் போட்டிகளில் தடை விதிக்கப்பட்டது போலவே உக்ரைன் மீதான போர் காரணமாக ரஷ்யாவுக்கும் பெலாரசுக்கும் பரா ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கு பெறுவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.